இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் இந்த பிரவீன் ராஜ்னு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை பார்த்தா உண்மையிலே பாவமா இருக்குங்க. ஏன்னா அட்டென்ஷன், நான் வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ கட்டுப்பாட்டோட இந்த வீடை வழி நடத்த போறேன் அப்படின்ற மாதிரி பயங்கர பில்டப் போட ஆரம்பிச்சாரு. ஆனால் எபிசோடு கடைசியில் அவர் மூஞ்செல்லாம் பார்க்கும்போது பாருகிட்ட வந்து ஒரு இடத்துல கெஞ்சினாரு. லைவ்ல பார்த்துட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் ஷோவில் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. அதாவது பாரு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ராணுவ கட்டுப்பாட்டோட அவ்வளோ பில்டப்ல ஸ்டார்ட் பண்ண மனுஷன் கடைசியில் கெஞ்சுற நிலைமை கொண்டு வந்து விட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், இன்னைக்கான எபிசோடு பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் ஒன்று ஆரம்பிச்சாங்களே, அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது ஒன்று தான் தோணுது. இந்த விஜய் சேதுபதி வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க, லாஸ்ட் வீக்கெண்ட் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி வந்து இந்த ஷோ எப்பயோ நாரி போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதை தான் இப்போ வந்து இந்த டாஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் ஃபுல்லாக, அதான் இந்த வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷோ நாரி தான் போக போகுது. ஜெட்டி பனியனை தவிர வேற எதுவுமே நீங்கள் வச்சுக்கூடாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணி வாங்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாஸ்க்கு முடிய முடிய அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு துணியாக கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ எந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுத்து அந்த துணியை வந்து அவங்க திருப்பி வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கணும். என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கான எபிசோட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், கலையரசன் கலையரசன் ஒரு பீஸ் இருக்குல்ல, அந்த பீஸ் வந்து இன்னைக்கு ரெண்டு இடத்துல மொக்க வாங்குச்சு. அது ஏன் கட் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக ரெண்டு வாட்டி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவர் கைக்கு போயிடுச்சு. ஆல்மோஸ்ட் அவருக்கு தான் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. கடைசியில் அந்த கொண்டாட்டத்தில் ஆப்பு வைக்கிற மாதிரி பிக் பாஸ் ஆப்பு வச்சு அந்த டிசிஷனை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்சிடர் பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் யோசிங்களேன் அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்ணி விடு. கடைசியில் அந்த பாஸை வந்து பார்த்தீங்கன்னா வேற ரெண்டு பேருக்கு வந்து போயிடுச்சு. கடைசியில் ஏமாற்றம் தான் முடிஞ்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாமினேஷன்லையும் வந்துட்டாரு. மக்கள் எல்லாம் முட்டாள்னு சொன்னார்ல, ஸோ மக்கள் எவ்வளோ தெளிவாக இருக்காங்க அப்படின்றது இந்த வீக்கெண்டில் ஒரு பாப்பாருன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட் முதல்ல எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. நான் சொன்னது அந்த கனி பார்வதி அந்த சாரி இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் துஷார் இவங்களோட சாரிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆக்சுவலாக உண்மையிலே அந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு கமருதீன் ஓகேப்பா, ஓரளவுக்கு அந்த அட்வைஸ் கானா வினோத் பார்வதி இவங்க சொன்ன அட்வைஸ் ஓரளவுக்கு கேட்டிருக்காரு போல. ஸோ கொஞ்சம் வியானாலாம் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் கிளியராகி வந்து சாரி கேட்குறாரு, நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சட்டிலாக கேம் ப்ளே பண்ணால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் உருப்பிட்டுருவார், கொஞ்சம் வந்து தேறிடுவார் அப்படின்ற மாதிரி தோணுது. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பார்வதியோட எல்லா பிரச்சனைக்கும் போய் உள்ளே ஏன் நிற்கிறாருன்னு தெரியல. அவரோட பிரச்சனைக்கே அவரால் வாயை திறந்து ஒழுங்காக பேச முடியாது. விஜய் சேதுபதி கிட்ட நாலு வார்த்தையை சேர்ந்தாப்புல பேசியா அப்படின்னா அதுல ரெண்டு வார்த்தையை மறந்துட்டு சுத்தி சுத்தி சுத்திக்கிட்டு இருப்ப. நீ ஏன் ஒரு பிரச்சனையில போய் பேச போற, உன்னால உன் பிரச்சனைக்கு உன்னால பேச முடியல, இல்லை அடுத்தவங்க பிரச்சனை போய் பேச போறாரு. எனிவேஸ் அது அவரோட விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கமருதீன் வந்து இன்னைக்கு சாரி கேட்டார், துஷார் அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்னாலாம் தண்டால எடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இப்படி ரெண்டு பேரும் இன்னைக்கு அடிச்சுக்க போறானுங்க அப்படின்னு நினைச்சா ஒன்று சேர்ந்துட்டானுங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுதான் மென் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஒரு சாரியில எல்லாத்தையும் மறந்துட்டு உண்மையிலேயே ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு என்னமோ அந்த ஃபீல் தான் வந்தது. சிம்பிளா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. எவ்வளோ நாள் இப்படி இருக்க போறான்னு தெரியல, இல்லை என்னைக்கு அடிச்சுக்க போறான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கு பார்க்கும்போது எல்லாத்தையும் மறந்துட்டு ஒன்று சேர்ந்துட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுக்கப்புறம் டேரக்டா அந்த கேப்டன்சி டாஸ்க்னு ஒரு இத்து போன டாஸ்க் ஒன்று வச்சாங்க.
சத்தியமாக சொல்கிறேன், பத்து செகண்டில் ஒரு டாஸ்க்கை முடிச்சு இது வரைக்கும் எந்த பிக் பாஸ்லையும் பார்த்துருக்க முடியாது. பத்தே செகண்ட் தான். இதுக்கு இந்த கேப்டன்சி டாஸ்க் வைக்காம நீங்களே பார்த்தீங்கன்னா ஏதாவது எப்படி சொல்றது குலுக்கல் முறையில தேர்ந்தெடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கலாம். பத்து செகண்ட்ல ஒரு டாஸ்க் வந்து முடிஞ்சு போச்சு. அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் ஜெயிச்சிட்டாரு. அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டு. அவர்கிட்ட ஆல்ரெடி ஒரு நாமினேஷன் ஃப்ரீ, அதாவது அந்த டாஸ்க்ல லாஸ்ட் வீக்கெண்ட் அந்த டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தார்ல, ஸோ அவர்கிட்ட ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் சூப்பர் டிலக்ஸ்க்கு போற பவர் இருந்தது. அந்த பவரை யார்கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்பதான் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம கலை அவர் கொடுப்பேன் அப்படின்னு நம்ம சொன்னாரு. பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னே யோசிச்சுட்டு நான் கனி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு கலை மூஞ்சி வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே செத்து போச்சு. பாவங்க அவன் அந்த அங்கே ஒரு தடவை அடி வாங்கினா அங்கே ஒரு பாஸ் வர வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ்ல அந்த ஸ்வாப் நடக்கும்ல, அப்பயும் ஃபர்ஸ்ட் கன்சிடரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கலைக்கு தான் வந்தது. கலையும் சபரியும் தான் சொன்னாங்க. அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தடவை ரீகன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு அவர் பிக் பாஸ் வந்து கரெக்டாக காரணத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே திருப்பி எஃப்ஜே சபரி அப்படின்ற மாதிரி ஓட்டிங்ல எடுத்துட்டானுங்க. எனக்கு அதை பார்க்கும்போது கலை உனக்கு நேரம் சரியில்லடா, நீ பேசுன பேச்சுக்கு மக்கள்கிட்ட நல்லா வாங்கி கட்டணும் அப்படின்ற மாதிரி உன் விதியில் எழுதியிருக்கு, உன் மந்திரம் வந்து சரியா வேலை செய்யல, கொஞ்சம் மந்திரத்தை என்னன்னு செக் பண்ணு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ் இந்த கேப்டன்சி டாஸ்க்ல அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறமா இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு பேர் வந்து ஆல்ரெடி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த ஸ்வாப் ஒன்று நடக்குதுல்ல, அந்த ஸ்வாப் நடக்கிறதுக்கு முதல்ல ஒரு டாஸ்க் ஒன்று வச்சிருந்தாங்க. அதை முதல்ல பார்த்துடலாம். அந்த டாஸ்க் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ஏரோலாம் காமிச்சு அதாவது பிக் பாஸ் வீடு சூப்பர் டிலக்ஸ் வீடும் ரெண்டு பேரும் ஸ்வாப் அந்த டாஸ்க் விளாண்டாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீடு ஜெயிச்சாங்க. அந்த டாஸ்க்குமே லைவ்ல பார்க்கறதுக்கும் சரி ஷோவில் பார்க்கறதுக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. ரொம்ப மொக்கையாக இருந்தது அப்படின்னு நம்மளால சொல்ல மாட்டேன், இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டாஸ்க் முடிச்சோன்னா பிக் பாஸ் ஜெயிச்சது, பிக் பாஸ் வீடு ஜெயிச்சதுனால அந்த ஸ்வாப் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த ஸ்வாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அங்கேருந்து சூ பிக் பாஸ் வீட்டுக்கும் இங்கேருந்து கலையை வந்து சூப்பர் டிலக்ஸ்க்கும் அமிச்சாங்க. அங்கே போனால் கலைக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும்னு நினச்சான், அங்கேயும் ஆப் வச்சிட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சபரியும் எஃப்ஜேக்கும் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சது. இது இல்லாமல் சுபிக்ஷா ஆல்ரெடி லாஸ்ட் வீக்கெண்ட் ஜெயிச்சாங்கல்ல, ஸோ அதனால அவங்க கிட்ட ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் மூணாச்சா. இதுக்கப்புறம் கனி கிட்ட ஒன்று இருக்கு, அப்புறம் கேப்டனா இருக்கு அவங்க பேர் என்னது பிரவீன்ராஜ், இவர்கிட்ட ஒன்று இருக்கு. ஸோ இது இல்லாம க இது சுபிக்ஷா கிட்ட யாருக்கோ ஒருத்தருக்கு அந்த பாஸை கொடுக்கணும்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா வேணா கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக இவ்வளோ நாள் பார்வதி கதறிட்டு இருந்தாங்களே அதை விட்டுருவாங்க, இவ்வளோ அசிங்கத்துக்கு அப்புறமா கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு கடைசியாக ஒரு தடவை கேட்டாங்க, எனக்கு கொடுப்பியா, அதாவது எனக்கு ஏன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்வதி இதுக்கப்புறமும் அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு காரணத்தை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு புரியல, உங்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அந்த பொண்ணுக்கு, உங்க முதுகுல எடுத்து குத்திச்சு அவ்வளோதான், அதை விட்டுட்டு போயிட்டே இருந்தோம். ஆனால் எனக்கு உண்மையிலே ஒன்று மட்டும் புரியலங்க, பார்வதி எப்படிப்பட்ட ஆள் எப்படிப்பட்ட கேரக்டர்னு ஜட்ஜ் பண்ணவே முடியல. ஏன்னா ஒரு மாதிரி பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க, அது மட்டும் கிளியராக தெரியுது. ஆனால் இன்னைக்கு வந்து சண்டைலாம் இருக்குல்ல, அந்த சண்டையை பார்க்கும்போது உண்மையிலே போரிங்காக இருக்குது. ஒரே ஆள் அதே ஆள்கிட்ட திருப்பி திருப்பி ஒரு சண்டை போட்டுட்டு இருந்தால் போரிங்காக இருக்குமா இல்லையா? இது வந்து இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ இது இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆக்சுவலாக நாமினேஷன் ப்ராசஸ் அதுக்கப்புறம் நடந்தது, அதுக்கு அடுத்து வரேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கனிக்கும் பார்வதிக்கும் ஒரு ஃபைட் வந்ததுல, அந்த ஃபைட்டை பார்க்கும்போது சிம்பிளாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கனி வந்து அந்த துணியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த வீட்டு சூப்பர் டிலக்ஸ் போனதால துணியை வந்து எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. அவங்க ஏன் பார்வதி சூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பர்சனல் காண்டு பார்வதி மேலே, ஓகேங்களா. என்ன இருந்தாலும் அவங்க வந்து ஏன் இவ்வளோ சண்டை நடந்து எல்லாம் கல பார்வதி கூப்பிட்டா பிரச்சனை வரும்னு தெரியும், கனிக்கு அது தேவை தான். அதாவது தேவைதான் மீன்ஸ் அவங்களுக்கு அந்த பிரச்சனை தேவை. அதாவது பார்வதி நோன்னா தான் அவங்களுக்கு வந்து கண்டென்ட் கிடைக்கும்ன்றது கனிக்கு வந்து கிளியராக தெரியும். கனி அவ்வளோ முட்டாள்லாம் கிடையாது. அதை பார்வதியை கூப்பிட்டு அவங்க வந்து சண்டை போடாமல் வேலை செய்வாங்க அப்படின்ற எதிர்பார்க்குற அளவுக்கு கனி முட்டாள் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் லைவ்ல பார்த்ததுனால சொல்கிறேன், கனிக்கு வந்து ஒரு இது இருக்குது, அதாவது பார்வதியை கூப்பிட்டு வேலை வாங்கணும் அப்படின்ற காண்டு அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி பார்வதிக்கு வந்து அந்த திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போய் கீழே போட்டாங்களே, அது அவங்களோட ஈகோ. அது எப்படின்னா, உனக்கு வந்து அந்த துணி எடுத்துன்னு நான் கொடுக்கணுமா, அதுக்கு நான் என்னால் முடிஞ்சது எதாவது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கீழே போட்டாங்க. அது உண்மையிலே சொல்கிறேன், கனி வந்து அந்த இடத்துல என் குடு பார்வதி thanks அப்படின்னு சொல்லும் போது எடுத்துன்னு வந்து கீழே போட்டு போயிட்டாங்க. கேட்டால் பர்சனல் திங்ஸை நான் தொட மாட்டேன்ட்டாங்க. அதாவது பார்வதி பண்ணு, ஆனால் அதை கொஞ்சம் தெளிவாக பண்ணுமா, என்ன நான் உன் உன் மேலே ஆப்பு அடிக்கிறதுக்குனே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல் சொல்ல தோணுது. பர்சனல் திங்ஸை தொட மாட்டேன்றாங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த பெட்லேருந்தே அதை எடுத்துடக்கூடாது ஃபர்ஸ்ட்டு. அப்படி எடுத்துட்டுனா எடுத்துகிட்டு போய் ஒன்று கையில் கொடுத்துருக்கணும். ஆள் இல்லைன்னா பரவாயில்ல, இது வரைக்கும் டோர் டெலிவரி அப்படின்ட்டு போனாங்க பாருங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது யாருமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அந்த பிரவீன் ராஜ் இருந்தார்ல கேப்டனு, எப்படி ராணுவ கட்டுப்பாட்டோட இந்த வீட்டை நடத்த போறேன்னு சொன்னார்ல, அந்த ராணுவ கட்டுப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ராணுவம் வந்து சுக்கு சுக்கா நொறுங்கிடுச்சு. சரியான வாக்குவாதம். நீங்கள் ஒன் ஹவர் ஷோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு காது வலிச்சிருக்கும், கத்திக்கிட்டு இருக்குது மாற்றி மாற்றி. இதில் லைவ்ல பார்க்கும்போது எவ்வளோ இரிட்டேட்டிங்காக திரும்ப இருந்தது. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுகிறாங்க, மணிக்கணக்கில் பேசுகிறாங்க. இந்த சங்கீத ஸ்வரங்கள் ஒரு இது காமெடி ஒன்று போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் கனி அந்த பக்கம் நிற்க, பார்வதி இந்த பக்கம் நிற்க, நடுவில் பிரவீன்ராஜ் நின்று சமாதானப்படுத்திட்டு இருக்காரு. யோ சோத்துக்கு சாமா இல்லையா, அதுக்கு ஏதாவது வந்து பண்ணியா அப்படின்ற மாதிரி வேணா கேட்குறாங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை, முதல்ல இந்த பிரச்சனையை முடிச்சிடுறேன், இவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை முதல்ல சரி பண்ணும் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயபுல அங்கே நின்றுட்டு இருப்பா நின்றுட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியானா நிறைய பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதாவது எந்த பிரச்சனை முக்கியம், அதை விட்டு இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை முக்கியமா அப்படின்னு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இருந்தாலும் பிரவீன்ராஜை பொறுத்த வரைக்கும் பார்வதியை சமாதானப்படுத்தி கனியை சமாதானப்படுத்தி இந்த பிரச்சனையை முடிச்சுட்டா பெரிய இது கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சாரு. ஸோ அதனால இந்த பிரச்சனையை சமாதானப்படுத்தணும் எவ்வளோ ட்ரை பண்ணாரு. கனி அதுக்கேற்ற மாதிரி ஆக்சுவலாக கனி பக்கம் நியாயம் இருக்குது, நியாயம் இல்லை அதெல்லாம் ஓகே. இந்த சாரி சாரின்னு ஒரு கேம் விளாண்டுக்கிறாங்க, என்னங்க உங்க பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் இங்கே பார்வதி பண்ணுறது க தப்புன்னு சொல்ல கரெக்டுன்னு சொல்ல, அவங்க பண்ணுறது பக்கா ஃப்ராடு தனம் தான். கனி அதாவது கனி எப்படி அவங்களுக்கு ஒரு கான் இருக்கோ, பார்வதிக்கு அதை விட டபுள் மடங்கு கான் இருக்குது, அது டபுள் மடங்கு ஈகோ பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் சண்டை போடுங்க, அதாவது இவங்க எப்படி கத்துறாங்க, நீங்கள் ஒரு பக்கம் கத்துங்க, அதெல்லாம் ஓகே. இந்த சாரின்ற ஒரு விஷயம் வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரச்சனை வலு வலுன்னு வலிக்கிறாங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்லையும் பார்த்தோம், செகண்ட் வீக்லையும் பார்க்குறோம், இப்போ தேர்ட் வீக்லையும் பார்க்குறோம். சாரி எவ்வளோ தாங்க உங்களுக்கு சாரி வேணும்? சாரி சாரி சாரின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு நூறு சாரி வந்து விஜய் சேதுபதி பார்சல் பண்ணி அனுப்பணும்னு நினைக்கிறேன். சும்மா சாரி சாரின்னு அது எவ்வளோ ஒரு சிம் சிம்பிள் பிரச்சனை. ஓகே உனக்கு விருப்பம் இல்லையா, நீ எத்தனை வச்சிட்டியா, அப்புறம் அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணுமா, பிரச்சனை பண்ணிட்டு அதோட முடிச்சுக்கோங்க. அதை வந்து திருப்பி திருப்பி சாரின்னு கொண்டு போகிறது எனக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் இது சாரி கேட்கறது வந்து பார்வதிக்கு ஒன்றும் சாதாரண விஷயம் தான், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கடைசியில் அவ்வளோ பிரச்சனையை பண்ணிட்டு கேட்டாங்க பாருங்க, இந்த மாதிரி அக்கா கிட்ட தானே சாரி கேட்குறேன், வேற யார்கிட்ட கேட்குறேன், சாரிக்கா மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ராஜா மாதா வச்சுக்கோ சாரி அப்படின்னாங்க பாருங்க. அதுதான் பார்வதி அப்படின்ற மாதிரி தோணுது. எனக்கு என்ன புரியலன்னா, சண்டே அவ்வளோ அடி வாங்கிட்டு மண்டே ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்கன்னா என்னங்க எனர்ஜி, பயங்கரமான எனர்ஜி இருக்கு போல அவங்ககிட்ட. அதாவது எவ்வளோ வேணா பண்ணுங்கடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி தான் விக்க விக்கல்ஸ் விக்ரம் சொன்னார் பார்த்தீங்களா. இந்த மாதிரி மொதல் வாரத்தில் மூணாவது நாள் பிரச்சனை ஆரம்பிச்சாங்க, அதுக்கு அடுத்த வாரத்தில் ரெண்டாவது நாள், இன்னைக்கு மொதல் நாளே ஆரம்பிச்சிட்டாங்க.
எப்படிங்க அவங்களால முடியுது? வாரம் வாரம் வீக்கெண்ட் ஆனால் அடி வாங்குறாங்க, திருப்பி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து திருப்பி வீக்லேயே அதே பிரச்சனையை திருப்பி பண்ணுறாங்க. இது ஏன் போரிங்காக இருக்குன்னு சொன்னோன்னா அதே மாதிரி ஃபார்மேட்டில் திருப்பி ஒரே பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இவங்க வேலை சொல்கிறதும் அவங்க வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறதும், திருப்பி இவங்க வேலை சொல்கிறதும் அவங்க வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறது, என்னடா உங்க பிரச்சனை? அதுவும் ஒரே ஆளுங்களுக்குள்ளேயே வருது, கனி பார்வதி சபரி பார்வதி அப்படின்ற மாதிரி இருந்தால் இது புரியல. இந்த சீசன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி கடுப்பேற்றுற மாதிரி இருக்கு. ஒரே பேட்டர்னில் ஒரே பிரச்சனை திருப்பி திருப்பி வந்துட்டு இருக்கிறது காண்டாவது. எப்பா தயவு செஞ்சு டாஸ்க் ஆரம்பிங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு வழியாக டாஸ்க் ஆரம்பிச்சிரு. ஏன்னா டாஸ்க்ல வர பிரச்சனை கூட கொஞ்சம் புதுசாக இருக்கும். பார்வதிக்கும் கனிக்குமே வந்தாலுமே கூட கொஞ்சம் டாஸ்க் சம்மந்தமாக வரும்போது புதுசாக இருக்கும். இது வந்து இந்த வேலை சொல்றது வந்து இரிட்டேட் ஆயிடுச்சு. தயவு செஞ்சு இந்த ஐம்பது நாளைக்கு அப்புறம் சீசன் எயிட்ல வந்து அந்த கோட் எடுத்தாங்களே அது இப்பயே பண்றீங்க. அந்த சூப்பர் டீலக்ஸ் இந்த வீட்லாம் வேணாம், இந்த கான்செப்ட் போர் அடிச்சு போச்சு. இவனுங்க அது எப்படி சொல்ற இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போக மாட்டானுங்க, இவனுங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகவும் தெரியல. அதனால என்ன பண்ணுங்க, அதை அப்படியே தூக்கிடுங்க. இந்த கான்செப்ட் சுத்தமாக போர் அடிக்குது. இதுல வயல் கார்டு வந்து என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. திருப்பி அவங்களும் வந்து வேலை செய்ய முடியாது அப்படின்வாங்க, இல்லை வந்து இந்த வேலையை நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி. டேய், முடியலடா, சத்தியமா போர் அடிக்குதுடா அந்த கான்செப்ட் அப்படின்ற உங்கள் நீங்க ஒப்பீனியன், உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்க. இந்த super deluxe Bigg Boss house இந்த வேலை சொல்லிக்கிறாங்களே அது உண்மையிலே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? இதுல வேற இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு டிஸ்கஷன் அப்ப சபரி சொல்றாரு, நான் வந்து எவ்வளவு நேக்கா வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஏன் பார்வதி கிட்ட வந்து வேலை வாங்க வேண்டியது தானே? அதாவது புள்ள பூச்சிங்கிட்ட போய் யார் யாரெல்லாம் வேலை செய்வாங்களோ அவங்க கிட்ட இவர் வந்து வேலை வாங்கிட்டு நான் வந்து அவ்வளோ உழைச்சிருக்கேன் தெரியுமா, எல்லார்கிட்டையும் வேலை ஏன் ஏன் அதாவது என்னோட ஜானர்ல எப்படி வேலை வாங்க முடியுமோ வேலை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓட்டு எல்லாம் சபரி குத்து குத்துன்னு குத்துறாங்க. லாஸ்ட் வீக் ஃபுல்லா அந்த பயபோல இருந்த இடமே தெரியல. வீக்கெண்ட் எபிசோட்லேயே சபரியை பத்தி ஒரு டாபிக் கூட வரல. இதுல வேற பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நான் வந்து உழைச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு பேர் வேற. என்னையா நீங்க பண்ணீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எஃப்ஜேக்கு போனது கூட ஏத்துக்கலாங்க. ஏன் எஃப்ஜே ஏத்துக்கலாம்னு சொன்னா இங்கே எஃப்ஜே வந்து லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவன் வேலை சொல்லிக்கிட்டு இருந்தான் யாருக்கிட்ட, பார்வதி கிட்ட. அதனால தான் லாஸ்ட் வீக் வந்துட்டு எஃப்ஜேக்கும் பார்வதிக்கும் சண்டை வந்துட்டு இருந்தது. ஏன்னா இதில் வந்து யார் செய்ய மாட்டாங்களோ அவங்கள செய்ய வைக்கிறது வந்து ஒரு டேலண்ட்டு அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுதானே கஷ்டமான விஷயம். செய்கிறவங்கள செய்ய சொல்கிறது ஈஸியான விஷயம். எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே பண்ணது கஷ்டமான விஷயம், எஃப்ஜே கொடுக்குறது ஓகே. ஆனால் சபரி எனக்கு வந்து ரொம்ப இடிக்குது. லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே தெரியவே இல்லை அந்த மனுஷன் ரொம்ப ஜாலியாக வாழ்ந்துட்டு இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸி வாங்கிட்டு ரொம்ப ஜாலியாக இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று கனி நாலு வீக்காக நாமினேட் ஆகாமல் எவ்வளோ பயங்கரமாக இருக்காங்களே, எனக்கு புரியல. அவங்களுக்கு பயங்கரமாக ஏதோ ஒரு லக் இருக்குங்க. அவங்க எப்படி சொல்றது, நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடைக்குது, அப்படி இருந்தாலும் அவங்கள நாமினேட் பண்ண மாட்டாங்க. லக்கும் இருக்கு, இது பின்னாடி ஸ்ட்ராட்டஜி இருக்கு. ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பு. அன்புன்ற கவசத்தில் நான் கனியை வந்து பார்த்தீங்கன்னா நாமினேட்டே பண்ண மாட்டாங்க. அது நம்மளுக்கே தெரிஞ்ச விஷயம் தான். என்னன்னா அவங்க எல்லாம் வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்று பிணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி அவங்களை எதிர்க்கிறதுக்கு அந்த அன்பு கேங்கை ஒரு உடைக்கிறதுக்கு இது பண்றதுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல டீமும் சரியா இல்லை. ஆப்போசிட்ல இருக்குதுங்களா பைத்தியங்களா இருக்குதுங்க. அதாவது ஒரு பாயிண்ட் கரெக்டான பாயிண்ட் எடுத்து சண்டை போட்டால் பரவாயில்ல. அதாவது எப்படி சொல்றது, பாயிண்ட் உனக்கு எந்த பாயிண்ட்லாம் ஆப் அடிக்குமோ அதை வச்சு சண்டை போடுறது. அதாவது ஒரு உண்மையிலே சொல்றேன், ஒரு கரெக்டான ஒரு இஷ்யூவா இருக்கு. இப்போ வியானா லாஸ்ட் வீக் எடுத்தாங்கல்ல, அதாவது கனி வந்து பயாஸ்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி போட்டு கொடுத்தாங்களே, அதெல்லாம் வேலிடான பாயிண்ட். அந்த மாதிரி வேலிடான பாயிண்ட் எடுத்து சண்டை போட்டா உனக்கு சப்போர்ட்டாவது நிறைய பேர் பண்ணுவாங்க. ஆனா ஒன்றுத்துக்கும் உதவாது. உனக்கு எந்த பாயிண்ட் பயங்கரமாக வீக்கெண்ட் வச்சு ஆப்படிக்குமோ அந்த பாயிண்ட் எடுத்து சண்டை போடுறது. அதனால தான் பார்க்குறவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது, வீட்டில் இருக்க நிறைய பேருக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவேஸ், இன்னைக்கான ஓவரால் சம்பவம் இது நடந்ததா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், வாட்டர் மெலன் அவரை பற்றி பேசி ஆகணும். ஆக்சுவலாக வாட்டர் மெலனுக்கு இந்த வீக்கெண்ட் எபிசோடுக்கு அப்புறம் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஒரு இது ஏறி போச்சு. அதாவது நம்ம யாரை வேணா கத்தலாம்டா, எல்லாம் பண்ணிக்கலாம்டா, பார்த்துக்கலாம்டா அப்படின்ற ஒரு இது இருக்குன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எஃப்ஜேக்கும் வாட்டர் மெலனுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்திருக்கும், எபிசோட்ல ஒன்று பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்பயும் ஒரு வாக்குவாதம் வந்தது, அது எபிசோடில் கட் பண்ணிட்டானுங்க. ஸோ ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வாக்குவாதம் வந்திருக்கும். அந்த ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கத்திருக்க மாட்டான், ஆனால் வாட்டர் மெலன் வந்து பயங்கரமாக கத்திருப்பாரு. அது வந்து அவன் சொல்ல வர்றது சிம்பிளான விஷயம் தான். ஆனால் நீ ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன சொல்லுவான், இந்த மாதிரி வந்து நீ டாஸ்க்குன்னு சூப்பர் டீலர்ஸ் கூப்பிடுற, அங்கே வந்து சும்மா ரீல்ஸ் எடுக்கிறது மட்டும் பண்ணாது, அது கூட சேர்த்து வேலையும் வாங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். அதை புரிஞ்சு சரி பண்ணுற பண்ணுறேன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு அடுத்த பாயிண்ட் வாதத்தை எடுத்து வைக்கணும், நான் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அதை பற்றி பேசணும். ஆனால் அதை பற்றி எதுவுமே பேசுறது இல்லை. வாட்டர் மெலன் திருப்பி ஒன்னே எகுறது, ஒன்னே கத்துறது. எஃப்ஜே திருப்பி கத்திருந்தாரா திருப்பி இவர் கத்திருப்பாரு, அவன் ஏதாவது வார்த்தை. இதுதான் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலனோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கு. எடுத்தோன்னே ஆப்போசிட்ல இவர் பாட்டுன்னு கத்திடுறது, ஆப்போசிட்ல இருக்கவங்க ஏதாவது வார்த்தையை விட்டுறானுங்க, இல்லை அடிக்க வந்துடுறானுங்க, ஆப்போசிட்ல இருக்கவனுங்க மாட்டிக்கிறானுங்க அப்படின்னு தான் தோணுது. விஜய் சேதுபதி இதெல்லாம் அட்ரஸ் பண்ணவே மாட்டாரு. வாட்டர் மெலன் கோவப்படுறது, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே முதல்ல கத்துறது, சாதாரணமாக பேசும்போது ஆக்ரோஷமாக கத்தின்னு ஓடுறது, கையை தூக்கின்னு ஒரு மாதிரி. அப்போ அப்போ ஆப்போசிட்ல இருக்கணும் பொங்க பொங்கன்னு மூஞ்சில குத்தத்தானே தோணும். எனக்கு எனக்கே அந்த காண்டு தாங்க ஆகுது. ஒருத்தன் நார்மலாக பேசுகிறான், அப்புறம் எதுக்கு உனக்கு அவ்வளோ ஆக்ரோஷம் வருது? உன்னால் நார்மலாக பேசவே முடியாது. மற்ற டைம்லாம் வாய்க்கிலேயே பேசுகிறேன். எனக்கு தெரிஞ்சு டாக்டர் திவாகர் வந்து பயங்கரமாக நடிப்பா இருக்கான்னு சொல்றாருல, நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. எப்போ அந்த கேமரா முன்னாடி இல்லை, மற்ற டைம்ல பயங்கரமாக நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ், இதுக்கப்புறம் அந்த டாஸ்க் வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க் மாதிரி தான் தெரியுது. ஆனால் அது எப்போ கன்ஃபார்ம் ஆகும்னா இவங்க அந்த துணியை மீட்கிறதுக்கு என்ன மாதிரி டாஸ்க் கொடுக்குறாங்கன்றது பொறுத்து இருக்கு. கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்லாம் கொடுத்தா உண்மையிலே டஃப்பாக தான் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து எது ரொம்ப கஷ்டம் தெரியுமா, மேக்கப் இல்லாமல் இந்த மூஞ்சிங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட போகுதுன்னு தெரியல. அதே மாதிரி அதை பார்க்கறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட போகிறோன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு மேக்கப் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் கதறாங்க. அதுவும் அரோராலாம் பயங்கரமாக கதர் கதறாங்க. பாஸ் ஒரு லிப்ஸ்டிக் ஒரு லிப்ஸ்டிக் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேக்கப் இல்லை, உங்களுக்கு வந்து உங்களோட கிளாத்ஸ் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் குடிக்கிற யூனிஃபார்மில் தான் இருக்கணும். அதுவும் குளிக்கிறது கூட எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு குளிக்க மாட்டானுங்கன்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எந்த ஒரு துணியுமே இல்லாமல் இதை தான் நீங்கள் போட்டுக்கணும்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கும் போது ஸோ அந்த டாஸ்க் அவங்க ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தள்ளுவாங்க. அதுவும் இண்டிவிஜுவலாக விளையாடணுன்ற மாதிரி இருக்குது. அதுதான் ஹைலைட்டு. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா போன இது வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பாக விளையாடலாம், இதில் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் விளையாடணும். ஏன்னா அந்த குரூப்பிசம் வந்து உடைக்கணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு. நீங்கள் ஷோவில் பார்த்துருக்க முடியாது. அந்த குரூப்பிசம் உடைக்கிறதுக்கு இந்த டாஸ்க் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக விளையாடினா தான் அவங்க துணியை மீட்க முடியும் அப்படின்றது கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஸோ இண்டிவிஜுவல் டாஸ்க் தான் பயங்கர டஃப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நானும் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்குறேன் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுது, எந்த மாதிரி டாஸ்க்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ஓவராலாக இன்றைக்கி அந்த எபிசோடு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? மே மற்ற மேட்டர்லாம் விட்டுருங்களேன், இந்த பிரவீன் ராஜ் கேப்டன்சி, அவர் வந்து அவஸ்தைப்படுறது, துக்கப்படுறது, துயரப்படுறது அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம். இந்த கனி பார்வதி இருக்குல்ல, இந்த சண்டையை பார்க்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தோணுதா? அதாவது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணு சொல்ல வரல, அந்த சண்டை உங்களுக்கு உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு தோணுதா, இல்லை வந்து போர் அடிச்சிச்சு இதுக்கு மேலே பொறுத்துக்க முடியல அப்படின்ற மாதிரி தோணுதா? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.